Hi, welcome to Kuralamudham channel. Kuralamudham உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம திருவள்ளுவருடைய Thirukkural ஐ படிச்சு அதன்படி நம்மளுடைய வாழ்க்கை நெறிய அமைச்சுக்கிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில என்னைக்குமே சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது, வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்தலாம். வாங்க, இன்னைக்கு என்ன குறள்ங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று.
அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அதாவது கணவனும் மனைவியும் நல்ல ஒழுக்கத்தோட கூடிய குடும்ப வாழ்க்கையை நடத்துறது தான் மிக சிறந்த இல்வாழ்க்கை. அதுவும் மற்றவங்க பழிக்காத, குற்றம் சொல்லாததா இருக்கணும். மற்றவங்கன்னு சொன்னா நம்மளை சுத்தி இருக்கிற அண்டை வீட்டார், நம்மளுடைய உறவினர்கள், நண்பர்கள், இவங்கெல்லாம் புருஷன் பொண்டாட்டியை பத்தி, எப்பா அந்த புருஷங்காரன் இருக்கிறானே மகா கோவக்காரன், குடிச்சிட்டு வந்து தினைக்கும் பொண்டாட்டி கிட்ட சண்டை போடுவான், அடிப்பான். அந்த அம்மா இருக்காங்களே அவங்க ரொம்ப மோசம், கணவன் வாங்குற சம்பளத்துக்கு விட ஊதாரித்தனமா செலவு பண்ணி இல்லாத நச்சரிப்பெல்லாம் பண்ணிடுவாங்க. இப்படின்னு பல பேரும் பலவிதமா குற்றம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது. அதனாலதான் நல்ல ஒழுக்கத்தோட வாழ்க்கை மாத்திரம் இல்லை, அது மற்றவங்க குறை சொல்லாத மாதிரி வாழ்க்கையா இருந்தா ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத தான் வள்ளுவர் இந்த குறள்ல அழகா சொல்லியிருக்கார்.
அறம் என்று சிறப்பித்து சொல்லப்பட்டது இல்வாழ்க்கையே ஆகும். அதுவும் மற்றவன் பழிக்கும் குற்றம் இல்லாமல் விளங்கினால் மேலும் நன்மையாகும்.
The marriage state is truly called virtue. The other state is also good, if others do not reproach it.